யாருடா?
ஆம்பளைங்க எல்லாருமே கண்ட்ரோல் பண்ணி உட்காந்துங்கிறாங்க. எப்படின்னு கேளு.
யாரு இது?
ஆம்பளைங்க ஆன்ஸ் போடுறாங்க பாரு.
ஆமா,
ஆன்ஸ் நுமுறு பேர் நுமுட்டி வச்சுக்கின்னு ஆன்ஸ் வச்சு அடக்கி வச்சுன்னு கம்முனுக்குறாங்க.
யாரு அவருடா?
அவங்க ஆன்ஸ் நுமுட்டுற வரையும் தான் உங்களுக்கு சேஃப்டி.
அப்புறம்
அவங்க நுமுட்டுறதை விட்டுட்டாங்க, உங்களை நுமிட்டிடுவாங்க அப்புறமா.
விட்டுட்டாங்கடா. அப்படியா? ஏய், எனக்கு அவர் மேலதான் ரொம்ப ரொம்ப ஆசையா இருக்குது.
அவர் வேணாமா, அவர் வேணாமா,
ஏ அங்க பாரு, எவ்வளவு அழகா வெள்ளை டவல் போத்திக்கிட்டு இருக்கிற பாத்தியா?
ஐயோ ஐயோ அவர் வேணாமா.
ஆ,
இதோ நடுவில் இருக்கிறார் பாரு, இவர் பார்த்துக்கோ.
யார் நடுவுல?
இதோ
இவரா? அவர் வேணடா எனக்கு.
ரோமிட் ரோமிட் ரோமிட்
யார் அவரு? அப்படியா? யார் அவரு? நல்லா காட்டி பார்க்கல, எங்க இருக்கார்?
ரோமியோ ஆட்டம் போட்டா சுற்றும் பூமி சுற்றாது. போதாட்ட போடா.
ஏய், உனக்கு கூட ஆடுதுடா கீழே.
ஆடா ஆடு என்ன பண்றேன்ற?
ஆ, ஏய் சி, காலை ஆடுதுன்னு சொல்ல வந்தேன்.
நான் வேற நான்
நீ ஆடுது, நீ அதனால சொல்ல வந்த காலை ஆடுதுன்னு சொன்னேன்.
நாங்கள் கால் ஆட்டுன்னு தான் நாங்கள் சொல்லோம்.
நல்லா ஆடுதுடா உனக்கு கூட.
ஏம்மா ஒரு ஒரு டேவாக கொண்டாடின்னு வரோம்.
ஆ, ஒரு ஒரு டேவா.
ஆமாம், முதல்ல நான் ப்ரொஃபஸரா ப்ரொஃபஸ் டேவா, அப்புறம் கிஸ் டே,
ம், என்னது ப்ரொஃபஸர் இல்லப்பா, லெக்சரர். ஆ, எங்க அது? ஆ, அப்புறம்?
அப்புறம் சாக்லேட் டே, அப்புறம் என்ன டேப்பா ரோஸ் டே,
ஆஹா, அப்புறம்? ஆ, ரோஸ் டே முடிஞ்சிருச்சுடா.
பர்த்டேவா.
கேட்டுக்கோ, பர்த்டே கூட யாரு லவ் பண்றவங்க இந்த ஊர்ல? எப்ப லவ் பண்றீங்க?
அப்புறம் அந்த அந்த கடைசி அந்த 14ஆம் தேதியில் வந்து Lovers day.
பர்த்டே கூட வருது ஏன் இல்ல? எது அது? Lovers day. ஹே, ஹக்கு இருக்குடா, ஹக்கு டே.
அக்கு டேவா?
ஆ,
நக்கு டேவா?
ஏய் சி, கேட்டுக்கம்மா, நான் எவ்வளவு ஆசையா ஹக்குடேன்றான் அவன். அவன் என்ன சொல்றான் பத்தி என்ன பார்த்து?
நான் சொல்லமா, எங்க அண்ணன் சொல்லுங்கிறாரு.
ஆ, அந்த அண்ணா சொல்லுவாரு. அவரு
நான் அக்கு டேன்னு தான் சொன்னேன், அவர் தான் நக்கு டேன்னு சொல்றாரு.
அவர் ஊர்ல 43 பேர் வச்சுக்கிறாரு. அதனால 43 ரோஜா வந்து கொடுத்துட்டு இப்ப அக்குடே கொண்டாடு வர்றாரு. அக்குடேடா, அக்குடே.
என்னாடி ஜெமிலா, என்னாடி?
ஏய் என்னடா?
ஏய்
ஏய் அக்கா வந்திருக்கிறேன், வாங்கடா.
இது கேட்க சொல்றாங்க.
இது வாங்கி நான் எங்க வைக்க?
பின்னால வெயி,
பின்னாலயா? எது பின்னால?
ஒரு பூவை எடுத்து வைக்கணும் பின்னால,
ஆஹா,
அத வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால.
அப்படியா?
ஒரு பூவை எடுத்து வைக்கணும் பின்னால,
ஆ,
அத வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால. மல்லிய வச்சா மச்சான் மச்சான் மல்லிய வச்சா வச்சாதில் என்னம்மா உண்டாச்சு?
ஒரு பூவை எடுத்து வைக்கணும் பின்னால, அத வைக்கிறப்போ சொக்கணம் தன்னால. அமுக்கு அமுக்கு குமுக்கு குமுக்கு அடி அமுக்கு அமுக்கு அடி குமுக்கு குமுக்கு.
என்ன சாமுக்க?
அந்த மகன்
அத்த மக சொன்னதை ஒத்துக்கணும்,
சரிதான் சரிதான்
அத்தனையும் நித்தம கத்துக்கணும்.
சுகந்த சுகந்த
அத்த மக சொன்னதை ஒத்துக்கணும்,
சரிதான் சரிதான்
அத்தனையும் நித்தம கத்துக்கணும்.
சுகந்த சுகந்த சந்தனந்தா
தென்பொதிகை சந்தனந்தா இங்கு ஒரு பெண்ணாச்சோ, என்னென்னவோ என்ன வந்து உன்னை கண்டு உண்டாச்சோ.
முந்தானைய இழுக்கட்டுமா, ஒரு முத்தாரத்தை பறிக்கட்டுமா?
சும்மா இரு, அட கொஞ்சம் போரு. அட
அடி பூவே பொண்ணே என்னடி உண்டாச்சு, ஒரு பூவை எடுத்து வைக்கணும் பின்னால, அத வைக்கிறப்போ சொக்கண தன்னால. அமுக்கு அமுக்கு அடி குமுக்கு குமுக்கு ஏ அமுக்கு ஆ குமுக்கு ஏ அமுக்கு குமுக்கு அமுக்கு.
என்னடா என்ன இது?
சரி
ஆமா, என்ன பத்தி இவ்வளவு நேரம் விளக்கத்தை விளக்கமா சொன்னேன்.
ஆமா,
ஆமா, இப்படி வா, அப்படி நல்லா பாருங்க எல்லாரும். இது எங்கதான் வாங்கி தைச்ச இந்த ஆடை? இது என்ன ஆடை? இது என்ன ஆடை?
இது தெரியாதா?
இது லேட்டஸ்ட் ஆடையா?
இதுதான் லேட்டஸ்ட் ஆடை.
என்னடா இது? என்ன இது?
என்ன நீங்க லேட்டஸ்ட் ஆடை போட்டாருமா, நாங்கள் லேட்டஸ்டாக போட்டார மாட்டோமா?
டேய் கேட்டுக்கோ, இந்த ஆடை எങ്ങനെ பாத்துக்கிறேன் பெரியப்பா பாத்ததுல.
நாங்கள் நாங்கள்
எங்க இருந்து வந்திருக்கிறீங்க?
ஃபங்க்ஷன் நாங்களா நாங்கள் தான் முக்கியமான இடத்துலேருந்து வரோம்.
எங்க இருந்து வந்திருக்கிறீங்க? எந்த இடத்துல இருந்து வந்திருக்கிறீங்க?
எது மார்க்கெட்லேருந்து வரோம்மா, கோயம்பேடு மார்க்கெட்லேருந்து.
எங்க இருந்து வந்திருக்கிறீங்க? எந்த மார்க்கெட்ல? அப்பயே சந்தேகம் எனக்கு. நீ இந்த துணியை போட்டு வரும்போது நீ கோயம்பேடு மார்க்கெட்ல தான் வேலை செய்ய கிளம்பிட்டேன்.
மார்க்கெட்லேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம், எங்களை மூட்டை கட்டி அனுப்பிச்சிடுவாங்க.
என்னடா இது, மார்க்கெட்ல இருந்து கிளம்ப மூட்டை கட்டி அனுப்பிடுவாங்களா?
ஆமாம்,
இந்த வெங்காயமா தக்காளி மூட்டை கட்டி அனுப்புறதுக்கு உண்டா?
எங்களை வெங்காயத்தோடு வெங்காயத்துமா அனுப்பிச்சிடுவாங்க.
அப்படியா?
உரிச்சிக்கினே இருந்தாலும் ஒன்றுமே இருக்காது, வந்துக்கினே இருக்கும்.
என்ன வந்துகிட்டு இருக்கோம்?
வெங்காயம் தான் உரிச்சிக்கினே இருந்தால் கூட
வெங்காயம் வந்துன்னு இருக்குமா? இல்ல வரும்போது கோணியை காணோம், கோணியை காணோம், கோணியை காணோம், கோணியை காயின்னு டீ குடிக்க இறங்க நம்ம ஒரு பாத்துனது டீ கடையில பக்கத்துல பதார்த்த கடைக்கு போய் வர இருன்னு சொல்லிட்டு போனாரு. ஏதோ வெங்காய தக்காளி வாங்கின்னு வர போறாரு போல இருக்குது. ஊர்ல தெரிஞ்சவங்க இருக்கிறாங்கன்னு நினைச்சிட்டு வந்தா இந்த கோணி என்னடா இஸ்து இஸ்து ஒரு எட்டு என்னடா?
லேட்டஸ்ட்டுமா இதான்.
டேய் கேட்டு எத்த உரி விடா,
நீ உருவி விட பார்க்கலாம். இதோ பாருமா,
எத்த உரி விடா?
இதோமா அளவு பார்க்கறதுக்கு உருவி விடுறோம் பாரு.
அதன பார்த்தேன்.
நாங்கள் மாற்றி கீத்தி உருவி விடு பாரு.
கேட்டுக்கம்மா. ஏன் கேட்டுக்கோ, கரெக்டா புடிச்சுக்கணும் உருவா.
இப்போ கரெக்டாக பிடிச்சிருந்தா உருவணும். ஆமாம்,
ஏய், எனக்கு உருவில பழக்கமே கிடையாதுடா.
உருவ மாட்டியா?
எனக்கு அந்த பழக்கமே கிடையாது.
உறங்காது என்ன தான் பண்ணுற அப்படியா?
எனக்கு அந்த பழக்கம் கிடையாது.
ஏம்பா மிருதங்காரா, இது உருவெல்லாம் உருவாதாமாப்பா?
ஐயா
இதா
ஐயா நம்மளுக்கு தெரியாது ஐயா.
அவருக்கு தெரியாது அதை பத்தி.
இவருக்கா?
அவருக்கு தெரியாது, எங்க அண்ணனுக்கு தெரியும், ஐயப்ப அண்ணனுக்கு.
அவரு எக்ஸ்பர்ட்டுமா அவரு.
கேட்டுக்கம்மா, அவரு எக்ஸ்போர்ட்டு.
அவர் 10-15 ஆண்டு உருவின்னு வந்திருப்பாரு.
இருக்கலாம். அப்போ
என்னப்பா ஏம்பா நீ உருவுறியாமாப்பா? என்ன உருவுறியா? உருவுறியா உருவின்னு வரியா? சரி சொல்லுமா.
சரி, அது போகட்டும்.
ஆ ம்
நான் ஒரு எதுக்கு கேக்குறாங்க? காலா.
காலை மட்டும் உருவுங்க.
டேய், அவங்க காலா சொன்னாங்க.
ஆயாம் சொன்னாங்க, அதான் அவரு சொல்றாங்கன்னு.
எது எது? அப்படியா? சரி, அது போகட்டும். இங்க பார்த்தையா, நான் வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது. யாரை பார்க்க வேண்டும்? என் தங்கையை பார்க்க வேண்டும்.
தங்கை.
தங்கா!